Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது ஒன்னே கால் ரோலில் ஸ்வஸ்திக் பிராண்ட் ஒயரில் தான் போட்டிருக்கேன். ஒயிட் அண்ட் மெரூன்னு, அதாவது மெரூனுங்கிறது இது வந்து ஒரு காவி கலர் மாதிரி பாருங்கள். இதில் வந்து எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற கணக்கில் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஆறு குமிழ் கொடுத்து ஈக்கங்குச்சியும் சொருகி எட்டு அடிபாகம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்துட்டு நாலு நாளாக பிரித்து போடுறது. நாலு நாளாக ஃபஸ்ட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹைட்டில் வந்து பிஸ்கெட் எடுத்திருக்கேன். பிஸ்கெட்டில் வந்து ஹைட்டு வந்து எட்டு பூ போட்டிருக்கேன். பிஸ்கெட்டு நார்மலில் ஒரு பூ போட்டுட்டு ஏழு பிஸ்கெட் வந்து போட்டிருக்கிறேன். மொத்தமாக எட்டு வரும் ஹைட்டு. ஒரு ஸ்டார் ஃப்ளவர் கொடுத்து அதை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். கைப்பிடி பாருங்கள், நாலு wire கைப்பிடி தான் போட்டிருக்கேன். உள்ளே பாருங்கள், ஃபேஸ் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. ஒரு கோயில் கொண்டு போகிறக்கு, சின்ன குழந்தைகளுக்கு லஞ்சு கொடுத்து விட்றதுக்கு. இப்போ மே மாதம்லாம் ஸ்கூல் லீவ் முடிஞ்சு ஸ்கூல் திறப்பாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு லஞ்சு கொண்டு போகிறதுக்கு ஏற்ற பேக்காக இருக்கும். பாருங்கள், ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி லஞ்ச் பேக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine six double eight nine six five three two four. பாருங்கள், இந்த ஸ்டார் வச்சு நான் ஃப்ளவர் வச்சு மேக் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் கரண்ட் இல்லாதனால நான் பக்கத்து வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்கேன். அதனால் பக்கத்து வீட்லேயே அப்படியே வீடியோவும் எடுத்துட்டேன். பக்கத்து வீட்டில் உட்காந்துட்டு போட்டுட்ருப்போம் வெளியில். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கு அப்படின்னு. இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதே மாதிரி கலர் ஆப்ஷன் வேணுனாலும் உங்கள் சாய்ஸ் தான். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஒரு நூறு நாள் வேலைக்கு போகிறக்காக மேக் பண்ணியிருக்கேன். எல்லாம் வந்து லஞ்ச் கொண்டு போகிறதுக்கு தான். நூறு நாள் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு மேக் பண்ணது தான் இந்த ஒரு ஆறு கூடைங்க. அது பாருங்கள், குட்டி குட்டியாக கூடைங்க எப்படி இருக்குது அப்படின்னு. ஒன்றரை ரோலு, ரெண்டு ரோலு, அவங்க கேட்ட சைஸுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இது வந்து மல்டி கலரில் போட்டிருக்கேன். குட்டியாக ஒரு டிஃபன் பாக்ஸு, ஒரு சின்ன வாட்டர் can வைக்கிற அளவுக்கு ஆகும். எல்லாத்துக்குமே ஹேண்டில் வந்து டாட்ஸ் ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். உருட்டு ஹேண்டில், டாட்ஸ் ஹேண்டில் போட்டிருக்கேன். இது பாருங்கள், இதுவும் வந்து மல்டி கலர் கூட தான், நல்லா நீட்டாக இருக்கும். ரன்னிங் ஒயர் மட்டும் ரெட்டு வச்சு கீழே எல்லாம் ஃபுல்லாக மல்டி கலர் கொடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு இது பாருங்கள், செக்குடு பேட்டர்ன் மூணுக்கு நாலு அப்படிங்கிற விதத்தில் ரெட் அண்டு லெமன் எல்லோவில் போட்டிருக்கேன். இதுக்கும் டாட்ஸ் ஹேண்டில் தான் வச்சு குமிழ் வச்சு நீட்டாக அடிச்சிருக்கேன் பாருங்கள்.
இது பாருங்கள், ரெண்டுக்கு ரெண்டுங்கிற பேட்டர்னில் குமிழ் வச்சு டால்ஸ் கைப்பிடி போட்டிருக்கேன். நீட்டாக பாருங்கள், ஈக்கங்குச்சி சொருகியிருக்கேன். ரெண்டுக்கு ரெண்டு பேட்டர்ன் வச்சுருக்கேன். இது பாருங்கள், பிளாக் அண்டு லெமன் எல்லோ, இதுவும் டால்ஸ் ஹேண்டில் தான். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நல்லா இருக்குன்னு. இந்த மாதிரி கூடைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft கான் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நடுவில் ஒரு நாட்டு அவுந்து போயிடுச்சு, எப்படி போடுறது கொஞ்சம் போட்டு காமிங்கன்னு கேட்டிருந்தாங்க. சரின்னு ஒரு குட்டியாக ஒரு கூடை மேக் பண்ணி இந்த மாதிரி அவங்க ஃபஸ்ட் ரோவில் இருக்கிற ஒரு லேடர் not போடுற பக்கத்தால் ஒரு நாட் அவுந்துருச்சு, அது எப்படி போடுறது சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. பாருங்கள், இது வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்டு வர ஒயரு. பாருங்கள், ரன்னிங் ஒயர் வச்சு போடுற இடத்துல அவுந்து போச்சாமா அவங்களுக்கு. அதனால் அது எப்படி போடுறதுன்னு பாருங்கள். கீழேருந்து இந்த மாதிரி கொண்டு போயிட்டு அதே அச்சில் நல்லா ஸ்டிப்பாக நிற்க வச்சுக்குங்க. நிற்க வச்சுட்டு இந்த கட் ஒயர் எடுத்து இந்த ரன்னிங் ஒயர் மேலே அப்படியே சுற்றுனீங்கன்னா நம்மளுக்கு நாட்டு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கீழே எடுத்து உள்ளே விட்டு இந்த ஹோல்குள்ளார நம்ம விட்டோம்னா இந்த நாட்டு நம்மளுக்கு வந்துடும். புதுசாக பிகினர்ஸு புதுசாக போடுறவங்களுக்கு தெரியல. இப்போ வந்து இந்த லேடர் நாட்டை அப்படியே கண்டினியூ பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் நம்ம நெக்ஸ்ட் ரோக்கு. பாருங்கள், இன்னொருக்கா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஒரு நாட்டு பிரிஞ்சிருச்சு, தவிர்க்க முடியாத சில காரணத்தினால உதறும் போதோ அல்லது கிளாஸ் ஒயராக இருந்தால் இந்த மாதிரி பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது அதுக்காக ஒரு ரோலே ஃபுல்லாக அந்த வ வரிசையே பிரிக்கணுங்கிறது இல்லை. அது எப்படி மேக் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி மேக் பண்ணால் ஈஸியாக அந்த நாட் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ளவர் வந்துருச்சு அப்படின்னு ஒரு நாட் கரெக்டாக போட்டோம் இல்லையா. இப்போ இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம கண்டினியூவாக நம்ம போட்டு போ போட போகிறோம். இந்த மாதிரி இடையில ஒரு ஒயர் பிரிஞ்சாலுமே நம்மளால் ஜாயிண்ட்டு கொடுக்க முடியும். பாருங்கள், பார்த்தீங்களா, குட்டி கூடை. இது வந்து ஒரு பெரிய கூடைக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக போட்ட ஒரு குட்டி கூடை தான் இது. பாருங்கள், அழகாக இருக்கா? இந்த மாதிரி உங்களுக்கு இடையில நாட்ஸ் பிரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போ இது ஃபஸ்ட் ரோன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ரோ போட்டு முடிச்சிட்டிங்க. செகண்ட் ரோவில் உங்களுக்கு பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த நாட்டை இது கட் ஒயர் இருக்கா, கட் ஒயரை வந்து இப்படி உள்ளே சொருகிங்க. பாருங்கள், இது வந்து பிரிஞ்சிருச்சு. இந்த கட் ஒயரை வந்து உள்ளே சொருகி எடுத்துக்குங்க. சொருகுனதுக்கப்புறம் மேலே ரன்னிங் ஒயரு அடையாளம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் டைட்டாக நல்லா பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு கட் ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்து கீழ் ஹோல்சேலில் விட்டு அந்த தொலைவுக்குள்ளார விட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்ஸ் கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சுன்னு. இதுக்கு மேலே நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம போட்டுகிட்டே போகலாம். இது மாதிரி பெரிய கூடைங்கள்லையுமே சில இடத்துங்களில் அவர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது புதுசாக போடுறவங்க பிகினருங்களுக்கு மட்டும்தான். பழைய கூடை போடுறவங்களுக்காக இந்த பதிவு நான் சொல்லலை. புதுசாக போட்டு பழகுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ப படபடப்பில் பிரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பாருங்கள், முதல்ல இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுட்டு இப்படியே கூட நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு மெத்தடில் கூட போடலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு லேடர் நாட்டு மேலே கொண்டு போகலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் ஒயர் பிரிஞ்சிச்சுனாலும் பதட்டப்படாமல் நீட்டாக போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் இந்த மாதிரி கிளியராக நீட்டாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ஒயர் பிரிஞ்சிட்டா கூட நடுவில் ஒயர் பிரிஞ்சால் எப்படி அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். நெட் ஒயர் பத்தலையா, அதுக்கு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது போய் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். இது வந்துட்டு ரன்னிங் ஒயர் வந்து இடையில பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. பாருங்கள், நீட்டாக மேக் பண்ணிக்கலாம். நான் மூணு ஃப்ளவர் போட்டு காமிச்சிட்டேன், அதாவது மூணு நாட்டு. இப்போ நம்ம ரெகுலராக ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம போட்டு வர போகிறோம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இடையில ஃப்ளவர் not விட்டு போனாலும் போட்டுக்கலாம், நாட்டு அவுந்து போனாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கூடை எவ்வளோ அழகாக இருக்குது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very.